மாம்பழ ஜாமுக்கு வந்து ரெண்டு மாம்பழத்தை கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக ஆயிடுச்சு, சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முக்கால் கப்பு அந்த மாம்பழம் இருந்துச்சு, அதுக்கு அரை கப்பு சர்க்கரை. இது எல்லாமே ஒரு கடாயில் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இது ஜாம் செஞ்சு வச்சிட்டோம்னா ஜூஸும் போட்டுக்கலாம், இதில் வந்து ப்ரெட்டுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அப்பப்போ அப்படியே நல்லா இந்த ஒரு தட்டில் எடுத்து கொட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி கீழே எப்படி சா வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி கரையாமல் இருக்கணும், ஒரே இடத்துல நிற்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சே கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க, சீக்கிரத்தில் ரெடி ஆயிரும். இப்போ தட்டில் ரெடி பாருங்கள், இப்படி சாய்ச்சிங்கன்னா சாயாது, அதே மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இந்த அளவுக்கு இருக்கும்போது ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட லாஸ்ட்டில் கொஞ்சமாக லெமன் ஜூஸு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் அப்படின்னா நல்லா ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுட்டு நம்ம ப்ரெட்டுக்கு சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நம்மளுக்கு பாருங்கள், அப்படியே தட்டில் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், அல்வா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்படி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதில் வந்து ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டு ஜூஸ் மாதிரி பால் ஊற்றி அவசரத்துக்கு மாம்பழம் இல்லை மாம்பழம் ஜூஸ் வேணால் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கூட குடிச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக.